அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கணபதியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கணபதியே நீ காருண்ய சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இறங்கும். கணபதியே நீ காருண்ய சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இறங்கும். தினமுனையே துதிப்போம் மலர் தூவி, தினமுனையே துதிப்போம் மலர் தூவி, வெற்றி திலகத்தை தீட்டு வாழ்வோம் வளம் மேவி. வெற்றி திலகத்தை தீட்டு வாழ்வோம் வளம் மேவி. கணபதியே நீ காருண்ய சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இறங்கும். தனங்களை எமது மனைகளில் பெருக்கு, தந்திரத்தை தகர்த்து தடைகளை விலக்கு. தனங்களை எமது மனைகளில் பெருக்கு, தந்திரத்தை தகர்த்து தடைகளை விலக்கு. சினம் மிகுந்த சதியோர்களை அடக்கு, சினம் மிகுந்த சதியோர்களை அடக்கு. சிவதனயானியம் சிந்தையை இயக்கு, சிவதனயானியம் சிந்தையை இயக்கு. கணபதியே நீ காருண்ய சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இறங்கும். மனம் கமழ் மாலையை சூட்டிடுவோமே, மரகத மகுடத்தை மாட்டிடுவோமே. மனம் கமழ் மாலையை சூட்டிடுவோமே, மரகத மகுடத்தை மாட்டிடுவோமே. மனம் உருகி சந்தம் மீட்டிடுவோமே, மனம் உருகி சந்தம் மீட்டிடுவோமே. மாதங்கன் உனக்கமுதை ஊட்டிடுவோமே, மாதங்கன் உனக்கமுதை ஊட்டிடுவோமே.
கணபதியே நீ காருண்யச் சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இரங்கும். தினம் உனையே துதிப்போம் மலர் தூவி, வெற்றி திலகத்தை தீட்டு வாழ்வோம் வளம் மேவி. கணபதியே நீ காருண்யச் சுரங்கம், உன் கருணை மனம் அடியார்கட்கு இரங்கும். நன்றி, வணக்கம்.